என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரும் நாளதான் தைப்பூச திருநாளா கொண்டாடி வரோம். இந்த தைப்பூச நாள் முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நாளா கருதப்படுது. முருக பக்தர்கள் பலரும் இந்த தைப்பூச நாளில் விரதமிருந்து காவடி எடுத்து அலகு குத்தி முருகனை வழிபடுவது வழக்கம். எதனால இந்த தைப்பூச திருநாள் முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த தினமா மாறுச்சு. அப்படி இந்த தைப்பூச நாளில் என்னெல்லாம் அற்புதங்கள் நடந்துச்சு, தைப்பூச விரதம் எப்படி இருக்கணும்னு பல சுவாரஸ்யமான தகவல்களோடு முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள் உருவான வரலாறும், தைப்பூசம் நாளே அதிக சிறப்பு வாய்ந்த புகழ்பெற்ற மலேசியா 10 மலைக்கு முருகப்பெருமான் எப்படி வந்தார்னு முருகப்பெருமான் நிகழ்த்திய பல திருவிளையாடல்களை இந்த ஒரு வீடியோ மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க இப்பதான் முதல் முறையா நம்ம சேனல் வீடியோவை பாக்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். தைப்பூச விழாவானது பழங்காலம் தொட்டே தமிழகத்தின் முருகன் சிவன் கோவில்களில் கொண்டாடப்பட்டு வந்திருக்கு. சுமார் 1500 ஆண்டுகளுக்கு முன்பு தைப்பூசம் கொண்டாடப்பட்டது குறித்து தேவார பதிகங்களில் பல குறிப்புகளை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சிவன் அசுரர்களுக்கு அளித்த வரம் காரணமாக சூரபத்மன், தாரகாசுரன், சிங்கமுகன் போன்ற 3 அசுரர்கள் பல அற்புத சக்திகளை பெற்றனர். ஒரு கட்டத்தில் அவர்கள் தேவர்களை சிறைப்பிடிக்கத் தொடங்கினர். இதனால் தேவர்கள் அவர்களுக்கு அஞ்சி மறைந்து வாழும் நிலை உண்டானது. தங்களது இக்கட்டான சூழலை மகாதேவரிடம் தெரிவித்த தேவர்கள் தங்களை எப்படியாவது அசுரர்களிடமிருந்து காக்கும்படி வேண்டினர். அசுரர்களை அழிப்பதற்காக சிவன் தன்னுடைய நெற்றி கண்ணிலிருந்து 6 தீப்பிழம்புகளை உருவாக்கினார். அந்த 6 தீப்பிழம்புகளும் 6 குழந்தைகளாக மாறின. அந்த 6 குழந்தைகளும் கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தது. கார்த்திகை பெண்கள் அந்த 6 குழந்தைகளுக்கும் போர்க்களை பயிற்சியளித்தனர். பிறகு ஒரு நாள் அன்னை பார்வதி தேவி வந்து தன் 6 புத்திரர்களையும் ஒரு சேர அணைக்க அறுவரும் இணைத்து ஒருவராக மாறினர். 6 குழந்தைகளின் சக்தியும் ஆற்றலும் அறிவும் ஒருங்கிணைந்து தோன்றிய முருகன் பல கலைகளில் சிறந்து விளங்கினார். அசுரர்களின் பாவக்குடம் நிறைந்து அவர்களின் அழிவு காலம் வந்தபோது பழனியில் ஆண்டி கோலத்தில் இருந்த முருகனுக்கு ஞான வேலை அன்னை பார்வதி தேவி கொடுத்தார். அப்படி அந்த ஞானவேல் கொடுக்கப்பட்ட தினமே தைப்பூச தினம். அந்த ஞானவேல் கொண்டே கந்தன் அசுரர்களை வதம் புரிந்து தேவர்களை காத்த அந்த அசுரபதம் நடந்த இடம்தான் திருச்செந்தூர். பழனி முருகன் ஞான வேலை பெற்றதால் மற்ற முருகன் கோவில்களை காட்டிலும் தைப்பூச விழாவானது பழனி முருகன் கோவிலில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த நன்னாளை நோக்கி முருக பக்தர்கள் துளசி மாலை அணிந்து 48 நாட்கள் விரதமிருந்து பழனிக்கு சென்று முருகரை தரிசித்து வருவாங்க. சிவபெருமான் உமாதேவியுடன் சிதம்பரத்தில் ஆனந்த நடனமாடி தரிசனம் அளித்த நாளும் இந்த தைப்பூச நன்னாள்தான். சிதம்பரத்திற்கு வந்து அரும்பெரும் திருப்பணிகள் செய்து நடராஜரை இரணியவர்மன் எனும் மன்னன் நேருக்கு நேராக தரிசித்ததும் இந்த தைப்பூச நாளில்தான். இந்த காரணங்களுக்காகவே சிவன் கோவில்களில் தைப்பூசத்தன்று சிறப்பு அபிஷேகங்களுடன் பூஜைகள் நடத்தப்படுது.
தேவர்களின் குருவாகிய பிரகஸ்பதியின் நட்சத்திரம் பூச நட்சத்திரம் என்பதால் தைப்பூசத்தன்று குரு வழிபாடு செய்வது மிகுந்த பலனை தரும். வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் ஒரு தைப்பூச வெள்ளிக்கிழமை புனர்பூச நட்சத்திரத்தன்றுதான் ஒளியானார். இதனை குறிக்கும் விதமாக அவர் ஒளியான வடலூருக்கு அருகில் உள்ள மேட்டுக்குப்பத்தில் தைப்பூசத்தன்று லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி வள்ளலார் விழாவை சிறப்பித்து கொண்டாடுறாங்க. படைப்பில் நீரும் நீரிலிருந்து முதல் உயிரினமும் தோன்றிய நாள் தைப்பூச பூச நட்சத்திர நாள். அதனாலேயே இந்த நாளில் ஆலயந்தோறும் தெப்போற்சவம் நடைபெறும். வேல் வேறு வேலவன் வேறு அல்ல. பிரம்ம வித்யா என்று போற்றப்படும் ஞான வேலை குமரன் சக்தியிடம் பெற்ற நாள் இந்த தைப்பூச நாள். தைப்பூசம் அப்படின்னாலே மலேசியா பத்துமலை முருகன் கோவிலை அடிச்சுக்கவே முடியாதுன்னு தான் சொல்லணும். நம்ம ஊர்ல கொண்டாடாதவங்க கூட தைப்பூசத்தை மலேசியால உள்ளவங்க எப்படி செலிப்ரேட் பண்றாங்கன்னு பாக்குறதுக்காகவே மலேசியாவுக்கு நிறைய பேரு போவாங்க. நம்ம தமிழ் மக்கள் மட்டும் இல்லைங்க, ஹிந்து மதத்தை சார்ந்த எல்லாரும், குறிப்பா சைனாக்காரவங்க நம்ம தமிழ் முறைப்படி நேர்த்தி கடனை செலுத்துறத பார்த்தா நமக்கே ஒருவித பொறாமை உருவாகும். அவங்களே இப்படி வழிபாடு செய்யும் போது நம்ம அந்த தினத்தை பத்தி கூட தெரிஞ்சுக்காமலையும் சாதாரண ஒரு நாள்னு ஈஸியா கடந்து போறோமான்னு நமக்கே அப்போதான் அந்த தைப்பூசத்தோட அருமை தெரியும். மலேசிய தலைநகர் கோலாலம்பூர்லேருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் கோம்பாப் டிஸ்ட்ரிக்ட்ல பத்துமலை முருகன் கோவில் இருக்கு. இயற்கையா உருவான சுண்ணாம்பு கற்களால் ஆன மிகப்பெரிய குகை. இந்த குகையில பல அரிய வகை மூலிகைகளும் பறவைகளும் குரங்குகளும் நிறைய பார்க்க முடியும். ஒரு காலத்துல ஒத்தையடி பாதையில போய் மலை உச்சியில் இருக்கும் முருகப்பெருமான வழிபட்டு இருந்தது மாறி இன்னைக்கு உலக அளவில் புகழ்பெற்று விளங்கும் ஸ்தலமா இருக்கு. 272 படி ஏறி போய் தான் மலை உச்சியில் இருக்கும் முருகனை தரிசிக்க முடியும். முதல் தமிழ்ச் சங்கத்தில் சிவன், முருகன், அகஸ்தியர் உட்பட 4449 புலவர்களுடன் குமரிக்கண்டத்தில் பல சங்க இலக்கிய நூல்களை அரங்கேற்றம் செஞ்சாங்கன்னு பார்த்தோம். அடுத்து இடைச்சங்கம், கடைசியா கடைச்சங்கம். கிமு 3ஆம் நூற்றாண்டே கடைச்சங்கத்தில் வாழ்ந்த சங்க கால தமிழ் புலவர்கள் 49 பேருக்கும் தலைமை பொறுப்பேற்ற பெரும் புலவர்தான் நக்கீரர். அஞ்சா நெஞ்சம் கொண்ட நக்கீரர் சிவன் பாடிய பாடலினேயே குற்றம் கண்டு நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று வாதாடியவர். முருகப்பெருமானை நோக்கி திருமுருகாற்றுப்படை என்னும் பக்தி நூலை இயற்றியவரும் இவர்தான். ஆனா அந்த ஆற்றுப்படை நூலுக்கு பின்னால் கார்த்திகை மைந்தன் முருகன் இவரை சோதிச்சு ஒரு பெரிய திருவிளையாடலை நடத்தியிருக்காரு. அப்படி முருகன் என்ன திருவிளையாடல் நடத்தினாரு? நக்கீரர் ஏன் முருகனை புகழ்ந்து ஆற்றுப்படை பாடல் பாடினாரு? இதுக்கும் பத்து மலைக்கும் என்ன சம்பந்தம்னு தெரிஞ்சுக்கலாம். முன்னொரு காலத்தில் கற்கிமுகிங்கிற பெண் பூதம் வாழ்ந்து வந்திருக்கு. இந்த பூதம் சிவபெருமான் மேல அளவு கடந்த பக்தியா இருந்திருக்கு. ஆனா அது எந்த மாதிரி பக்தி தெரியுமா? யாரெல்லாம் சிவ பூஜைய கவனத்தோடு செய்யாம கடமைக்கு செய்யறாங்களோ சிவபக்தர்கள்ட சொல்லிட்டு பூஜைய சரியா செய்யலைன்னா இந்த பூதத்துக்கு கோபம் வந்து அவங்கள கடத்திட்டு போய் ஒரு பெரிய குகைக்குள்ள போட்டு அடைச்சு வச்சிருமா. ஆனா வேளா வேலைக்கு அவங்களுக்கு நல்ல சுவையான சாப்பாடெல்லாம் கொடுத்து பாதுகாத்து வந்திருக்கு. சும்மா மூணு வேளைய ருசியான சாப்பாடு போட்டா யாருக்குதான் அந்த இடத்த விட்டு போக மனசு வரும்? அந்த ஆசாமிகளும் ரொம்ப சந்தோஷமா கவலையே இல்லாம வாழ்ந்து வந்திருக்காங்க. இப்படியே கற்கிமுகி 999 பேரை ஒரு குகையில அடைச்சு வச்சிருந்திருக்கா. ஒரு பூதம் நல்ல சாப்பாடு போட்டு அவங்கள சும்மாவா வச்சிருக்கோம்? 999 பேர் இருக்காங்க. 1000 பேர் சேர்ந்தோன்ன ஒரு சுபயோக தினத்தில் அந்த 1000 பேரையும் ஒன்னா சேர்த்து விழுங்கிடுமா. இப்படியே பல முறை பல்லாயிரக்கணக்கான மக்களை விழுங்கியிருக்கு. இந்த முறை 1000 பேருக்கு ஒருத்தர் மட்டும் கம்மியா இருந்திருக்காங்க. அந்த ஒரு நபரை தேடி கடல் கடந்து எல்லா இடங்களுக்கும் பயணம் செஞ்சிருக்கா கற்கிமுகி. அந்த சமயத்துல நக்கீரர் ஒவ்வொரு கோவிலா சுற்றி திரிஞ்சி புனித யாத்திரை மேற்கொண்டிருந்திருக்காரு. ஒரு கடற்கரையை பார்த்த நக்கீரர் குளிச்சுட்டு சிவ பூஜை செஞ்சுட்டு இருக்காரு. அப்போ அங்க வந்த பெண் பூதம் பக்கத்துல இருந்த ஒரு மரக்கிளைய அசைச்சு இலையெல்லாம் கீழே போட வைக்குது. பாதி இலை தண்ணீரிலும் பாதி இலை நிலத்திலும் விழுகிருக்கு. தன்னோட மாய சக்தியால இந்த பெண் பூதம் நீரில் விழுந்த இலைகள் மீனாகவும் நிலத்தில் விழுந்த இலைகளை பறவையாகவும் மாற்றி பறவைகளுக்கு உணவா மீனை மாற்றி இருக்கு. திடீர்னு எப்படி இங்க இந்த விஷயம் நடந்துச்சுன்னு பார்த்த நக்கீரர் சிவ பூஜையில கவனம் செலுத்தாம என்ன நடக்குதுன்னு புரியாம பறவைகளையும் மீனையும் பார்த்து சிவ பூஜையில கோட்டை விடுறாரு. இதுதான பூதம் எதிர்பார்த்துச்சரி. உடனே நக்கீரரையும் தூக்கிட்டு போய் தன்னோட குகைக்குள்ள அடைச்சு வச்சுட்டான். சிவம் பூஜையை தவறிவிட்ட 1000 பேர் ஒன்னா சேர்ந்துட்டீங்க, அனைவரும் எனக்கு விருந்தாக தயாராகுங்கள், நான் போய் குளிச்சுட்டு வரேன்னு பெண் பூதம் குளிக்க போயிருக்கு. ஏழு பெருமை அந்த குகையில அறைப்பட்டு கிடந்தவங்க எல்லாரும் நக்கீரரை பார்த்து கண்டபடி திட்டிருக்காங்க. மகா பாவி, நீதான் எங்களுக்கு யமனா வந்து சேர்ந்திருத்த. இவ்ளோ நாள் நாங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். இங்க நீ வராம இருந்திருந்தா அந்த பூதம் இன்னும் பல வருஷத்துக்கு எங்களுக்கு நல்ல அருமையான சாப்பாடு போட்டு பாதுகாத்து இருந்திருக்கும். எல்லாத்தையும் கெடுத்து இப்படி குட்டிச்சவராக்கிட்டியேன்னு 999 பேரும் நக்கீரரை திட்டுறாங்க. இப்போ அந்த பூதம் வந்து உன்னோட சேர்த்து எங்க எல்லாரையும் விழுங்க போகுது, என்ன பண்றதுன்னு தெரியாம அழுதுறாங்க. அவங்க எல்லாரையும் பார்த்து நக்கீரர் பரிதாபப்பட்டு எப்படியாச்சும் இவங்களை இந்த பூதத்துக்கிட்ட இருந்து காப்பாத்தணும்னு முடிவெடுக்கிறாரு. நீங்க யாரும் பயந்து சாக வேண்டாம், என் அப்பன் முருகப்பெருமான் இருக்காரு. அவரை மனதார நினைத்து மனம் முருகி வேண்டினால் ஒரு கணத்தில் நம் துயரை அவன் நீக்குவான். லட்சக்கணக்கான மக்களை கிரௌஞ்ச மலையில் அடைத்து வைத்த அரக்கர்களை தன் வேலால் பிளந்து மலையிலிருந்து காப்பாற்றியவன் என் அப்பன் முருகப்பெருமான். நிச்சயம் நம்மளையும் காப்பாற்றுவாரு. உங்க பயத்தை விட்டுட்டு முருகனை மட்டும் வேண்டுங்கன்னு எல்லாருக்கும் நம்பிக்கை கொடுக்கிறாரு. நக்கீரர் பேச்சிலிருந்த கம்பீரத்தை பார்த்த 999 பேரும் நக்கீரரோட சேர்ந்து முருகப்பெருமான மனமுருகி வேண்டாங்க.
முருகவேலை பலவாறு தரித்த நக்கீரர் உலகம் உவப்பங்கிற பாடலை பாட ஆரம்பிக்கிறாரு. அந்த பாடல் தான் பிற்காலத்தில் பெரிதும் புகழப்பட்ட திருமுருகாற்றுப்படை. நக்கீரர் பாடலில் மனமுருகிய முருகப்பெருமான் அவரோட திருத்தரத்திலிருந்த வேலால் மலை குகையையும் கற்கிமுகி பெண் பூரத்தையும் பிளந்து நக்கீரரோட சேர்த்து 999 பேரையும் காப்பாத்திருக்காரு. இந்த உலகத்திலேயே 1000 பேரை கூட அடைச்சு வைக்கிற அளவுக்கு இருந்த மிகப்பெரிய குகை இந்த பத்து மலை மட்டும்தான். அதனால நக்கீரர் அடைபட்டிருந்தது இந்த குகைதான்னு வரலாற்றிலும் சில புராண கதைகளிலும் தெரிவிச்சிருக்காங்க. அருணகிரிநாதர் அவரோட திருச்செந்தூர் திருப்புகழ் பாடல்ல கூட மலைமுகஞ் சுமந்த புலவர் செஞ்சோல் கொண்டு வழி திறந்த செங்கை வடிவேலான்னு நக்கீரருக்கு முருகன் வேல் கொண்டு அருள் புரிஞ்சதை பத்தி பாடியிருக்காரு. அதுக்கப்புறம் பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு 1860 பத்துமலை பகுதிகளில் வாழ்ந்த சீனர்கள் காய்கறிகளை பயிரிட்டு வந்திருக்காங்க. அவங்களோட விவசாயத்திற்கு உரம் தேவைப்பட்டிருக்கு. அதனால பத்துமலை குகையிலிருந்து வவ்வால் சாணத்தை தோண்டி எடுத்துட்டு வந்து அதை பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கு முன்னாடியே இந்த குகைகள்ல டெமுவாந்திர மலேசிய பழங்குடியினர் வாழ்ந்திருக்காங்கிறதுக்கு வரலாற்று சான்றுகளும் கிடைச்சிருக்கு. 1878இல் பத்து மலை பகுதிகளில் இருந்த சுண்ணாம்பு குன்றுகளை ஆய்வு செய்த அமெரிக்க தாவரவியலாளர் வில்லியம் ஹோர்னெட்டே பத்து மலை கிட்டத்தட்ட 40 கோடி ஆண்டுகள் பழமையானதுன்னு இந்த உலகத்துக்கு தெரிவிச்சிருக்காரு. 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் தமிழர்கள் நிறைய பேரு மலேசியால கூலி தொழிலாளர்களா வேலை பார்த்து இருந்திருக்காங்க. அப்போ தொழிலாளர்களின் தலைவராக இருந்தவர் காயாரோகணம் பிள்ளை. நாகப்பட்டினம் பக்கத்துல உள்ள திருமலை நாயக்கன் பட்டினத்தை சேர்ந்தவர். மலேசியாவில் குடியேறி நல்லபடியா நிறைய சம்பாதிச்சு வந்திருக்காரு. அவர் சம்பாதிச்சதுல ஒரு பகுதியை கோயில் பணிகளுக்காக செலவழிச்சிருக்காரு. கோலாலம்பூர்ல ஒரு மாரியம்மன் கோவில் கட்டியிருக்காரு. அப்போ ஒரு நாள் அவர் கனவுல வந்த மாரியம்மன், என் இளைய மகன் முருகனுக்கு அந்த மலை குகையில் ஒரு கோவில் கட்டுன்னு சொல்லியிருக்காங்க. காயாரோகணன் பிள்ளையின் மகனான தம்புசாமி பிள்ளை பத்து மலையோட நுழைவாயில் வேல் வடிவில் இருந்ததை பார்த்து முருகப்பெருமானோட அருள் நிறைஞ்ச இந்த இடத்துல ஒரு மூங்கில வேலா அமைச்சு 1891ஆம் ஆண்டு முதல் முறையா தமிழ் கடவுள் முருகனுக்கு மலை உச்சியில் ஒரு கோவில் கட்டியிருக்காரு. சில வருடங்களுக்கு அப்புறம் குகை கோயிலுக்கு போக மரக்கட்டையிலான 272 படிகள் கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் வருஷா வருஷம் தொடர்ந்து தைப்பூசம் பத்து மலையில் சிறப்பா கொண்டாடப்பட்டு வந்திருக்கு. 2003ல தங்க முலாம்பு பூசப்பட்ட 142 அடி உலகத்திலேயே மிக உயரமான முருகன் சிலை 25 லட்சம் செலவில் கட்ட ஆரம்பிச்சு 2006ல கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. இந்த தங்க முலாம் பூசப்பட்ட முருகன் சிலையை உருவாக்குறதுக்கு 1550 கிலோ சிமெண்ட்டும் தாய்லாந்திலிருந்து வரவழைக்கப்பட்ட 300 லிட்டர் தங்க கலவைகளும் 250 டன் எஃகு கம்பிகளையும் பயன்படுத்தி தமிழ்நாடு திருவாரூரை சேர்ந்த சிற்பி ஆர். தியாகராஜன் தலைமையில் முருகன் சிலை உருவாக்கப்பட்டிருக்கு. அவருக்கு உதவியா 14 சிற்பிகள் பணிபுரிஞ்சிருந்திருக்காங்க. இந்த பத்துமலை கோவிலோட நுழைவாசல் மலையின் அடிவாரத்தில் ஒரு கலைக்கூட குகை, அருங்காட்சியக குகையுமே இரண்டு குகைகள் இருந்திருக்கு. இந்த குகை மையங்கள் 2008ஆம் ஆண்டு புதுப்பிக்கப்பட்டிருக்கு. அதுல முருகக் கடவுள் சூரனை வதம் செய்யும் காட்சிகள் அருந்தலை ஓவியங்களாக வரைஞ்சிருக்காங்க.
பத்துமலையின் இடது புறத்தில் ராமாயண குகை இருக்கு. இந்த ராமாயண குகைக்கு செல்லும் வழியில 50 அடி உயரம் கொண்ட ஒரு அனுமான் சிலையை நம்ம பார்க்க முடியும். இந்த கோவில் 2001ஆம் ஆண்டு திறப்பு விழா செஞ்சிருக்காங்க. ராமாயண குகையில் ராமரின் வாழ்க்கை தத்துவங்கள் ரொம்ப அழகா ஓவியங்களா சித்தரிக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோல மலேசியா பத்துமலை முருகனோட வரலாற்று கதையும் மலேசியாவில் முருகன் கோவில் எப்படி உருவானுச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என குன்றுகள் தோறும் கோவில் கொண்டுள்ள முருகப்பெருமானின் புகழ்பெற்ற அறுபடை வீடுகள் பற்றி மட்டும்தான் இதுவரை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த உலகத்தில் முதன் முதலில் கட்டப்பட்ட முருகன் கோவில் எங்க இருக்குன்னு பல பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. எதனாலன்னா 2004ஆம் ஆண்டு சுனாமி வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த கோவில் மண்ணுக்குள்ளதான் புதைஞ்சு போயிருந்திருக்கு. சுனாமியில் வெளிவந்த ஒரு கல்வெட்டை அடிப்படையா வச்சுதான் இந்த பொக்கிஷ கோவிலையும் வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. அப்படி அந்த கல்வெட்டுல என்னதான் இருந்துச்சு? தமிழ்நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட கோவில்களிலேயே மிக பழமையான ஒரு கோவில் இந்த கோவில்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோவில் கட்டி சரியா 2200 ஆண்டுகள் இருக்கும்னு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. எப்படி இந்த கோவை மண்ணுக்குள்ள புதைஞ்சு போச்சு? எதனால இந்த கோவை தான் உலகின் முதல் முருகன் கோவில்னு சொல்லப்படுது? சுனாமியால் வெளிவந்த தமிழகத்தின் மிக பழமையான முருகன் கோவில் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். எந்த ஒரு கோவிலை பார்த்தாலும் அந்த கோவிலோட கட்டுமானத்தை எடுத்துக்கிட்டாலே இந்த கோவிலை எப்படியெல்லாம் கட்டியிருப்பாங்கன்னு நம் முன்னோர்களின் கட்டிடக்கலை தெரியும். நம்மை வியப்பிலும் ஆச்சரியத்திலும் மூழ்கி போக வைக்கும். முதலில் இயற்கையை வழிபடத் தொடங்கிய மனிதன் காலப்போக்கில் கூட்டமா சேர்ந்து பெரிய மரத்தடியின் கீழ் தனக்கு கிடைத்த மலர்கள், கனிகள், பறவைகள், மிருகங்களை படைத்து வழிபாடு நடத்தி வந்திருக்கான். வெயில் மழையிலிருந்து காக்க இலை மரத்தாலான கூரை போட்டிருந்திருக்கா. மண்ணை குழைக்க சுவர் எழுப்பி இருந்திருக்கா. பின் மண்ணை சுடும் நுட்பம் தெரிந்த பிறகு சுடுமண் பதுமைகளை செய்து வைத்து செங்கற்களாலான கோவில் கட்டியிருந்திருக்கா. அந்த கோயில்கள் எல்லாம் கால வெள்ளத்தாலும் இயற்கை சீற்றத்தாலும் அழிஞ்சு போறது பார்த்த மனிதன் அழியாத கோவிலை கட்ட வேண்டும்ங்கிற ஆர்வத்தில் உருவாக்கியதுதான் கற்கோவில்கள். குதிரை பாறைகளை செதுக்கியும் அதன் பிறகு அந்த பாறைகளை பெயர்த்து வந்து தன்னோட ஊரில் கற்கோவில்கள் அமைத்திருக்கான். தமிழகத்தில் 7ஆம் நூற்றாண்டிலிருந்துதான் கற்கோவில்கள் கட்டப்பட்டிருந்திருக்கு. அதற்கு முன்னாடி வரைக்கும் செங்கற்களாலான கோவில்கள் தான் இருந்தது. 7ஆம் நூற்றாண்டிற்கு முன் இருந்த செங்கற்களாலான பழமையான கோவில்களை நம்ம இப்ப எங்கேயுமே பார்க்க முடியாது, ஒரே ஒரு இடத்தை தவிர. சென்னையில இருந்து கிழக்கு கடற்கரை சாலை வழியா மகாபலிபுரம் நோக்கி பயணம் செய்யும் போது 5 கிலோமீட்டருக்கு முன்னாடி சாளுவன் குப்பம் கிராமம் அமைஞ்சிருக்கு. இந்த கிராமத்தோட பழைய பெயர் திருவெளிச்சினி. இந்த இடத்துலதான் யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னத்துல ஒன்னான புலிக்குகை அமைஞ்சிருக்கு. புலிக்குகையை பத்தி பார்த்தோம்னா ஒரு பெரிய பாறையில 11 புலி முகங்களை பொறிச்சிருக்காங்க. அதோட மத்தியில ஒரு ஆசனமும் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு யானை சபை அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்கு.
புலி குகைக்கு பக்கத்திலேயே 1000 வருடங்கள் பழமையான ஒரு சிவன் கோவிலும் அமைஞ்சிருக்கு. நாங்க தேடிட்டு இருக்க உலகின் முதல் முருகன் கோவில் புலி குகையில இருந்து வடக்கு திசையில் 300 மீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் சங்க காலத்துல கட்டப்பட்டதுன்னு 2200 வருடங்கள் பழமையானதுன்னு சொல்லப்படுது. அந்த கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அதோட பழமையை புரிஞ்சுக்க சில சமகால நிகழ்வுகளையும் நம்ம பார்க்கலாம். கல்லணை உலகத்தோட மிக பழமையான அணைகளில் ஒன்று. ஆனா இந்த கோவில் கட்டி 200 வருடங்கள் கழித்து தான் கல்லணையே கட்டப்பட்டிருந்திருக்கு. திருவள்ளுவர் இன்னும் 200 வருடங்கள் கழிச்சு தான் பிறந்திருக்காரு. இந்த முருகன் கோவிலுக்கு ராஜராஜ சோழனும் வந்திருக்காரு. ஆனா இந்த கோவில் கட்டி 1200 வருடங்கள் கழித்துதான் ராஜராஜ சோழன் பிறந்திருக்காரு. அதன் பிறகுதான் தஞ்சாவூர் பெரிய கோவிலும் கட்டப்பட்டிருக்கு. மகாபலிபுரம் இப்படி சிற்பங்கள் நிறைஞ்சு இருந்திருக்காது. இப்படி மலை முகடுகளா தான் இருந்திருக்கு. இந்த கோவில் கட்டி அடுத்த 700 வருடங்களுக்கு பிறகுதான் எகிப்தில் ஆட்சி நடந்திருக்கு. எகிப்தின் இறுதி அரசியான ஏழாம் கிளியோபட்ரா இன்னும் 150 ஆண்டுகள் கழித்து தான் பிறந்திருக்காங்க. இவ்வளவு பழமையான வரலாறு கொண்ட கோவில் பல பேருக்கு தெரியாம இருக்க காரணம் என்ன? இந்த கோவில் இவ்வளவு காலமா எங்க மறைஞ்சிருந்துச்சு, எப்போ கண்டுபிடிக்கப்பட்டது, எப்படின்னு பார்க்கலாம். 2004ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் நாள் தமிழகத்தை சுனாமி எனும் ஆழிப்பேரலை தாக்கிய போது மாமல்லபுரத்தை அடுத்த சாளுவன் குப்பம்ங்கிற சிற்றூரில் அதுவரை மண்ணில் புதைந்திருந்த ஒரு பாறை தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அந்த பாறையில் தெரிந்த கல்வெட்டே இந்த மாபெரும் கண்டுபிடிப்புக்கு வழிகாட்டியிருக்கு. அப்படி அந்த கல்வெட்டுல என்னதான் எழுதி இருந்துச்சு, எப்படி இந்த கோவிலை கண்டுபிடிச்சாங்கன்னு பார்க்கலாம். 2004ல வந்த சுனாமி கடலோரத்துல இருந்த ஒரு பாறையையும் ஒரு தூணையும் வெளிப்படுத்தினுச்சு. அந்த பாறையில சில கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்டு இருந்திருக்கு. அந்த கல்வெட்டுல பல மன்னர்கள் ஒரு கோவிலுக்கு அளித்த நன்கொடைய பத்தி குறிப்பிட்டிருந்திருக்காங்க. ஆனா அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல எந்த ஒரு கோவிலுமே இல்ல. இத ஆதாரமா வச்சு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் அந்த இடத்துல அகழ்வாராய்ச்சி பணிகளை தொடங்குறாங்க. தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் தோண்ட தோண்ட மணல் பரப்புக்கு சில அடி கீழேயே சில பாறைகளும் சில தூண்களும் அவங்களுக்கு கிடைச்சது. ஆனால் அந்த மணல் பரப்புக்கு அடியில் ஒரு முழு கோவில் கட்டுமானமும் இருக்கிறது கண்டுபிடிக்க அவங்களுக்கு சில நாட்கள் ஆனிச்சுமே சொல்லலாம். கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகள் பழமைங்க பைணவர் காலத்தில் கட்டப்பட்ட கோவில் என்னும் முடிவுக்கு வர்றாங்க. இந்த முருகன் கோவிலை சுற்றி பல கல்வெட்டு பாறைகளும் மூன்று கருங்கல் தூண்களும் காணப்படுது. அந்த கருங்கல் தூண்களில் பொறிக்கப்பட்டிருந்த வாசகங்கள் தான் இந்த கோவிலை கண்டுபிடிப்பதற்கு ஒரு மிகப்பெரிய வழிகாட்டியா இருந்திருக்கு. மூன்றாவது தூண் முதலாம் ராஜராஜ சோழனால் செய்விக்கப்பட்ட கல்வெட்டுகளை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒரு அரசர், இரண்டு அரசர் மட்டும் இந்த கோவிலுக்கு நன்கொடை கொடுக்கல, இந்த கோவிலுக்கு வந்துட்டு போகலங்க. பல தலைமுறைகளாக இருந்த பல்வேறு மன்னர்களும் இந்த கோவிலுக்கு வந்திருக்காங்க. நம் தமிழர்களின் பாரம்பரியம் பழமையானது என்று இந்த உலகிற்கு உணர்த்த நமக்கு கிடைத்த மற்றொரு பொக்கிஷம் தான் இந்த சாலமன் குப்பம் இருக்கும் உலகின் முதல் முருகன் சரவண பவங்கிற மந்திரமும் ஆளெழுத்து. கார்த்திகை பெண்கள் 6 பேர்கிட்ட தான் முருகன் வளருவாரு. அதே மாதிரி தான் முருகனுக்கு அறுபடை வீடுகளும் இருக்கு. இப்போ நம்ம தமிழ் கடவுள் முருகனோட முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் பற்றி. முருகன் சுப்பிரமணியர் ஆன பிறகு திருச்செந்தூர்ல சூரபத்மன வதம் செஞ்சதுக்கு பரிசா இந்திரன் அவரோட புதல்வி தெய்வானைய திருப்பரங்குன்றம்ல முருகனுக்கு திருமணம் செஞ்சு கொடுத்திருக்காரு. அதனால முருகப்பெருமான் இங்க திருமண கோலத்துல காட்சி கொடுக்கிறாரு. இங்க முருகன் கோயில் உள்ள குன்று சிவலிங்க வடிவில் அமைஞ்சிருக்கும். பரம்பொருளான சிவபெருமானே லிங்க வடிவத்துல குன்றா இருக்கதால பரங்குன்றநாதர்ங்கிற பேரோட திரு சேர்க்கப்பட்டு திருப்பரங்குன்றமா ஆகியிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மலைய வடக்கு திசையில இருந்து பார்க்கும்போது கைலாய மலை மாதிரியும், கிழக்கு திசையிலிருந்து பார்க்கும்போது பெரும் பாறையாகவும், தெற்கிலிருந்து பார்க்கும்போது பெரிய யானை படுத்திருப்பது போலவும், மேற்கிலிருந்து கிழக்கு பார்க்கும்போது பெரிய சிவலிங்க வடிவமாகவும் காட்சி கொடுக்கிறது எந்தையுமே பார்க்க முடியாத ஒரு அதிசயம் தான் சொல்லணும். ஒரு முறை கைலாயத்துல சிவபெருமான் பார்வதி தேவிக்கு ஓம் எனும் பிரணவ மந்திரத்தோட உள்பொருளை உபதேசம் செஞ்சுட்டு இருந்தாராம். அம்மாவோட மடியில உட்கார்ந்திருந்த முருகப்பெருமானும் அந்த உபதேசத்தை காதார கேட்டுக்காரு. பொடிய மந்திர பொருளை குருவின் மூலமா தான் தெரிஞ்சுக்கணும். மறைமுகமா தெரிஞ்சுக்கிறது பாவம்ங்கிறதால அந்த பாவத்துக்கு பரிகாரம் தேடி திருப்பரங்குன்றத்துக்கு வந்து முருகன் தவம் செய்ய தொடங்கியிருக்காரு. முருகனோட தவத்துல மகிழ்ந்த சிவனும் பார்வதியும் ஒரு தைப்பூச திருநாள் அன்னைக்கு முருகனோட தவத்தை ஏற்று அவருக்கு அருள் புரிஞ்சிருக்காங்க. சிவபெருமான் முருகனுக்கு குருவாயிருந்து மந்திரத்தை உபதேசம் செஞ்சிருக்காருன்னு திருப்பரங்குன்றத்துக்கு மற்றொரு சிறப்பும் இருக்கு. சிவன் சுப்பிரமணியர் கோயிலுக்கு எதிரே ஆதி சொக்கநாதரா அருள் புரிஞ்சிட்டு இருக்காரு. அதனால திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போறவங்க முதல்ல சிவனை வணங்கிட்டு தான் முருகனை வழிபடணுங்கிறது ஒரு வழக்கமா இருக்கு. இங்கு திருப்பரங்குன்றம் தமிழ்நாட்டுல மதுரை மாவட்டத்துல இருக்கு. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு முருகன் ஒரு மிக முக்கியமான கடவுள். சிவன் பார்வதி கிட்ட வரம் வாங்கி இந்த உலகத்தை கொடுமைப்படுத்திட்டு வந்த சூரபத்மனை அழிக்க முருகன் அவரோட சேனை படைகளோட தங்கியிருந்த இரண்டாம் படை வீடுதான் திருச்செந்தூர். முருகனோட அவதார நோக்கமே சூரபத்மனையும் அவனோட சகோதரர்களையும் வதம் செய்கிறதுதான். தேவர்கள் இனத்தையே அடிமைப்படுத்தி வந்த சூரபத்மன் தேவர்கள் இனத்தையே அழிச்சிடணும், அதுலயும் தேவர்களோட குருவான வியாழ பகவான் கிடைச்சா அவர் கதையை முடிச்சிடணும்னு இருந்திருக்காரு. சிக்கலை வேய் வாங்கி செந்தூரில் சூரசம்ஹாரம்னு சொல்வாங்க. சூரபத்மனை முருகனால அவ்வளோ சாதாரணமா வதம் செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட முருகனோட அம்மா பார்வதி தேவி சிக்கல்ல அவங்க கிட்ட இருந்த சக்தி வாய்ந்த வைரவேல முருகனுக்கு கொடுத்து அனுப்பியிருக்காங்க. ஆதிசக்தியான தன்னோட அம்மா கிட்ட இருந்து வேல் வாங்கிட்டு வெற்றிவேல் வீரவேல்னு முருகன் போருக்கு புறப்பட்டிருக்காரு. 6 நாட்கள் தொடர்ச்சியா கடுமையான போர் நடக்குது. ரெண்டு பக்கமும் பல வீரர்கள் தாக்கப்படுறாங்க. சூரபத்மனால முருகனோட தாக்குதலை தாக்கு பிடிக்க முடியாம தப்பிச்சு ஒரு மாமரமா மாறி அதுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்குவாரு. அப்போ முருகன் அவங்க அம்மா கொடுத்த சக்தி வாய்ந்த வேலால அந்த மாமரத்தை தாக்கி சோரனை மயிலாகவும் சேவலாகவும் மாத்துவாரு. சூரபத்மன ஐப்பசி மாசம் வளர்த்திரை சஷ்டி அன்னைக்கு வைரவேல் கொண்டு வதம் செஞ்ச நாளதான் கந்த சஷ்டி விழா சூர சம்ஹாரம் சிறப்பா கொண்டாடிட்டு வரோம். அசுரனை வதம் செஞ்சு வெற்றி அடைஞ்சதால இந்திரன் அவரோட மகள் தெய்வானைய திருப்பரங்குன்றம்ல முருகனுக்கு திருமணம் செஞ்சு வச்சாரு. திருச்செந்தூர் தமிழ்நாட்டுல தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. அரிசு அறுபடை வீடுகளே மூன்றாம் படை வீடான பழனிமலை. இங்க முருகப்பெருமான் ஆண்டி கோலத்துல பக்தர்களுக்கு அருள் புரிஞ்சிட்டு இருக்காரு. எதனாலனா நாரதர் ஞான பழத்தை கொண்டு வந்து பார்வதி தேவி கிட்ட கொடுத்து முருகனுக்கும் விநாயகருக்கும் கொடுக்க சொல்லுவாரு. பழத்தை இரண்டா பிரிச்சா அதோட மகிமை போயிடும்னு உலகத்தை யார் முதல்ல சுத்தி வராங்களோ அவங்களுக்கு தான் ஞான பழம்னு சொல்லிடுறாங்க. முருகன் தன்னோட வாகனமான மயில் மேல ஏறி உலகத்தை சுத்தி வராரு. விநாயகர் ஸ்மார்ட்டா அம்மையப்பன் தான் உலகம்னு சுத்தி வந்து ஞான பழத்தை வாங்கிக்குவாரு. நாரதர் கொடுத்த ஒரு பழத்தினால அம்மையப்பன் மேல போச்சுக்கிட்டு முருகன் பழனிமலைக்கு வந்து தங்கிடுவாரு. சிவனும் பார்வதியும் வந்து முருகனை சமாதானப்படுத்தி ஞானப்பழமான உனக்கு எதுக்காக இன்னொரு பழம்னு சொல்லி சமாதானம் செஞ்சு முருகனை பழம் என்றதால் இந்த இடத்துக்கு பழனிங்கிற பெயர் வந்திருக்கு. பழனியில இருக்க முருகன் சிலை போகருங்கிற முனிவரால நவபாஷணத்தால செய்யப்பட்டிருக்கு. போகரை அப்படிப்பட்ட ஒரு சிலை செய்ய சொல்லி உத்தரவிக்கவே முருகப்பெருமான் தான்னு சொல்றாங்க. போகரை பத்தியும் பழனிமலை சிலைய பத்தியும் டீட்டெயிலா இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பழனியை தான் முதன் முதலா பக்தர்கள் அவங்களோட வேண்டுதல்களை அழகு குத்துறது, காவடி இருக்கிறது, நேர்த்திக்கடனா செலுத்தியிருக்காங்க. இதனால பழனி காவடி அதிக சிறப்பு வாய்ந்ததுன்னா அதுக்கு ஒரு புராண கதையும் இருக்கு. அது என்னன்னு இப்ப தெரிஞ்சுக்கலாம். அகத்திய முனிவர் அவரோட இருப்பிடத்திற்கு சிவகிரி, சக்திகிரிங்கிற இரண்டு மலைகளை எடுத்துட்டு போக நினைச்சிருக்காரு. தன்னோட சேவகனான இடும்பன் கிட்ட மலைகளை தூக்கிட்டு வர சொல்லிருக்காரு. இடும்பனும் இரண்டு மலைகளையும் தோள் மேல காவடி மாதிரி தூக்கிட்டு போயிருந்திருக்காரு. கைலாயத்துல இருந்து கோச்சுக்கிட்டு வந்த முருகன் சிவகிரி மலை மேலே ஏறின பிறகு இடும்பனால மலையை தூக்க முடியாம போனதும் இடும்பனுக்கும் முருகனுக்கும் நடந்த சண்டையில முருகன் இடும்பனை அழைச்சி தன்னோட பக்தரா ஏத்துக்குவாரு. இடும்பன் மாதிரி காவடி சுமந்து தன்னை யாரு வழிபடுறாங்களோ அவங்களோட எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து முருகனோட அருள் கிடைக்கும்னு பழனிக்கு பக்தர்கள் காவடி எடுத்துட்டு போறாங்க. பழனி மலை தமிழ்நாட்டுல திண்டுக்கல் மாவட்டத்துல இருக்கு. அடுத்த முருகனின் நான்காம் படைவீடான சுவாமிமலை. அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன்னு முருகனுக்கு பேர் வந்தது இந்த தலத்துலதான். தன்னோட தந்தை பரம்பொருளான சிவபெருமானுக்கே முருகன் பிரணவ மந்திரத்தை கத்து கொடுத்திருக்காரு. ஒரு நாள் சிவபெருமான பார்க்க கைலாயத்துக்கு எல்லா தேவர்களும் வந்திருக்காங்க. முருகனையும் நலம் விசாரிச்சுட்டு தான் சிவபெருமான பார்க்க போயிருக்காங்க. அப்போ அங்க வந்து பிரம்மதேவர் மட்டும் முருகனை கண்டுக்காம போனோன்னு முருகனுக்கு கோபம் வந்து பிரம்மதேவரை கூப்பிட்டு வேதங்களை சொல்ல சொல்லிருக்காரு. பிரம்மதேவரும் ஓம்னு தொடங்கியிருக்காரு. நிறுத்துங்க, முதல்ல ஓம்னா என்ன பொருள்னு கேட்டிருக்காரு. பிரணவத்தோட பொருளை தெரியாம எப்படி நீங்க படைப்பு தொழிலை செய்ய முடியும்னு கேட்டு பிரம்மாவை புடிச்சு ஜெயில்ல போட்டாராம். பிரம்மாவுக்கு பதிலா படைப்பு தொழில முருகனே செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் சிவபெருமான் வந்து பிரம்மாவை சிறையிலிருந்து விடுவிக்க சொன்னதால பிரம்மாவை விடுதலை செஞ்சிருக்காரு முருகன். பிரம்மாவுக்கே தெரியாத பிரணவ மந்திரத்தை எனக்கு உபதேசம் செய்யணும் சிவபெருமான் கேட்டுக்கிட்டதால தகப்பனுக்கே முருகன் உபதேசம் செஞ்ச நாலாம் படை வீடுதான் சுவாமிமலை. தன் பிள்ளையோட வாயால பிரணவ மந்திரத்தோட பொருளை கேட்க பிள்ளைய குருவா ஏற்று தான் சீடனா அமர்ந்து குருவின் விளக்கத்தை கேட்ட இடம் சுவாமிமலை. அதனால இந்த சுவாமிமலை முருகனுக்கு சிவகுருநாதன்கிற இன்னொரு பேரும் இருக்கு. முருகப்பெருமான் வலது கரத்துல தண்டாயுதத்தோடும் இடது கைய தொடையில வச்சுக்கிட்டும் யோக நிலையில் குருவா நின்ற கோலத்துல 6 அடி உயரத்துல காட்சி கொடுக்கறாரு. சுவாமிமலை தமிழ்நாட்டுல தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்துல இருக்கு. தமிழகத்தின் வடக்கு எல்லையில் இருக்கும் முருகனின் ஐந்தாம் படைவீடான திருத்தணி. திருச்செந்தூர்ல சூரபத்மன வதம் செஞ்ச முருகன் திருத்தணிக்கு போய் அவரோட கோபத்தை தணிச்சாரா. அதனால அந்த ஊருக்கு தணிகைங்கிற பேர் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம முருகன் தன்னோட கிரியா சக்தியான வேடர் குலத்தில் பிறந்த வள்ளிய அண்ணன் கணேசனோட உதவியோட காதல் திருமணம் செஞ்சுக்கிட்ட இடமும் திருத்தணி தான். திருத்தணி தமிழ்நாட்டுல திருவள்ளூர்
கடைசியா ஆறு படை வீடுகள்ல ஆறாம் படை வீடான அழகர் மலை மீது அமைந்திருக்கக்கூடிய பழமுதிர் சோலை. இங்கதான் ஔவையார் பாட்டி கிட்ட முருகன் சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்டிருக்காரு. அந்த ஞானத்தை பார்த்து ஔவையார் பாட்டி நீ சாதாரண மானிடரா இருக்க முடியாதுன்னு சொன்னால முருகன் அவரோட சுய உருவத்துக்கு வந்திருக்காரு.
உலக வாழ்க்கைக்கு தேவை கல்வி அறிவு மட்டும் போதாது, இறையருள் என்ற மெய்யறிவையும் உணர வேண்டும்ங்கிறத சுட்டி பையனா வந்து ஔவை பாட்டிக்கு தன்னோட திருவிளையாடல் மூலமா முருகன் உணர வச்சிருக்காரு. ஆறாம் படைவீடான பழமுதிர்ச்சோலை தமிழ்நாட்டுல மதுரை மாவட்டத்துல இருக்கு.
முருக பக்தர்கள் கூட மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணி முருகனின் அருள் பெற உதவுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இதே போன்று பல ஆன்மீக காணொலிகளை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி
பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு எங்களை இன்னும் உத்வேகப்படுத்தும். நன்றி. என்றும் உங்களுடன் நான் நிலா.